20ஆம் நூற்றாண்டு கண்டெடுத்த இணையற்ற இன்னிசை குயில், இந்திய திரையிசையின் மகத்துவம், இந்தியாவின் இசைக்குயில் என அழைக்கப்படும் பின்னணி பாடகி லதா மங்கேஷ்கர் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் 1929ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 28 அன்று பண்டிட் தீனாநாத் மங்கேஷ்கர் மற்றும் ஷெவந்தி தம்பதியரின் மகளாக ஒரு மராட்டிய குடும்பத்தில் பிறந்தார். இவரது இயற்பெயர் ஹேமா மங்கேஷ்கர். இவரது தந்தை ஒரு பாரம்பரியமிக்க பாடகராகவும் நாடக கலைஞராகவும் இருந்ததால் தனது தந்தையிடமிருந்தே இசை பயிற்சியை கற்கத் தொடங்கினார் லதா மங்கேஷ்கர். இதன் பிறகு புகழ்பெற்ற அமான் அலிகான் சாஹிப் மற்றும் அமானத் கான் ஆகியோரிடம் பாரம்பரிய இசை பயிற்சியை பயின்று தனது 9வது வயதிலேயே அரங்கேற்றமும் கண்டார் லதா மங்கேஷ்கர். 1942இல் கிதி ஹசால் என்ற மராத்தி மொழி பாடலை பாடியதன் மூலம் தனது திரை இசை கணக்கை துவக்கிய லதா மங்கேஷ்கர் 1948இல் வெளிவந்த மஜ்பூர் திரைப்படத்தில் இவர் பாடிய பாடல்கள் மூலம் ஒரு மாபெரும் திருப்பத்தை கண்டார். தொடர்ந்து வந்த பர்சாத், அந்தாஸ், துலாரி, மகள் போன்ற படங்கள் இவருக்கு மேலும் பெரும் புகழை தேடித் தந்தன. மெல்லிய குரலும் திடமான மனமும் படைத்த லதா மங்கேஷ்கர் தனது அயராத உழைப்பால் அளப்பரிய வெற்றிகளை பெற்று உன்னத நிலையை அடைந்த போதும் அடக்கமும் அமைதியும் உடையவராகவே தனது வாழ்நாள் முழுதும் வாழ்ந்து வந்தார். Naushad, Shankar Jaikishan, C. Ramachandra, Anil Biswas, Hemant Kumar, Salil Chowdhury, S. D. Burman, R. D. Burman, Madan மோகன், Kalyanji, Anandji, Rakesh Roshan, Anand Milind, Anu Malik, Ilaiyaraaja, A. R. Rahman என இந்தியாவின் தலை சிறந்த இசையமைப்பாளர்கள் அனைவரிடமும் பணியாற்றிய பெருமை மிக்கவராகவும் அறியப்பட்டார் லதா மங்கேஷ்கர். பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன், தேசிய விருதுகள், தாதா சாஹேப் பால்கே விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, மகாராஷ்டிர மாநில சினிமா விருதுகள், மகாராஷ்டிரா பூஷன் விருது, மகாராஷ்டிரா ரத்னா விருது, பிலிம்ஃபேர் விருதுகள், கௌரவ டாக்டர் பட்டங்கள் என எண்ணற்ற விருதுகளும் பட்டங்களும் இந்த இசையரசியை நாடி வந்து பெருமை தேடிக்கொண்டன. அதிகமான பாடல்களை பாடிய பின்னணி பாடகர் என்று கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம் பிடித்திருக்கின்றார். 1999ஆம் ஆண்டு ராஜ்யசபா எம்பியாகவும் இருந்திருக்கின்றார் லதா மங்கேஷ்கர். பின்னணி பாடுவதோடு மட்டுமல்லாமல் ஒரு சில திரைப்படங்களை தயாரித்தும் இசையமைத்தும் இருக்கின்றார். ஏறக்குறைய 20 இந்திய மொழிகளில் பின்னணி பாடிய இவர் தனிப்பாடல்களாக 25,000 பாடல்கள் வரை பாடியிருக்கின்றார். இசைஞானி இளையராஜாவின் இசையில் ஆராரோ ஆராரோ என்று ஆரம்பமாகும் ஆனந்த் திரைப்பட பாடலும், சத்யா திரைப்படத்தில் இடம்பெற்ற வலையோசை கலகலகலவென என்ற பாடலும், எங்கிருந்தோ அழைக்கும் என் ஜீவன் என்று ஆரம்பமாகும் என் ஜீவன் பாடுது திரைப்பட பாடலும் தமிழ் திரையிசை ரசிக பெருமக்களின் உள்ளங்களில் என்றென்றும் நீங்கா இடம் பிடித்த பாடல்களாக லதா மங்கேஷ்கரை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கும். மண்ணுலகை மகிழ்வித்த இந்த மகத்தான இசைக்குயில் விண்ணுலகை வியக்க வைக்க சென்ற இந்நாளில் அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பினை பகிர்ந்து கொள்வதில் நாம் பெருமை கொள்வோம்.